கடந்த அரசாங்கங்களின் அமைதியை தகர்த்தெறிந்த அனுர தரப்பு ஒரே சீன கொள்கைக்கு ஆதரவு. உள்ளூராட்சி தேர்தலில் முக்கிய திருப்பம், சுமந்திரன் வெளியிட்ட தகவல். அமெரிக்காவுக்கு விஜயமாகவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. சதோச சில்லறை விற்பனை நிலையங்களை 1000ஆக விரிவுபடுத்தும் திட்டம் விரைவில். திலீபனின் நினைவு ஊர்தி தாக்குதல் வாக்குமூலத்துக்காக DID விடுத்துள்ள அழைப்பு. பேரினவாதத்துக்கு அடிபணியும் தேசிய மக்கள் சக்தி, செல்வராசா கஜேந்திரன் காட்டம். நிலைபேறற்ற சீன முதலீடுகள் கடன் சுமையை அதிகரிக்கும், யாழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எடுத்துரைத்த இந்திய உயர்ஸ்தானிகர். சீன தூதுவரின் உள்விவகார தலையீடு குறித்தும் சுட்டிக்காட்டு. வடக்கு கிழக்கை முடக்குவோம், கடும் தொனியில் எச்சரிக்கும் முன்னாள் MP. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜிசாங் என்ற திபெத் மற்றும் ஜின்ஜியாங் என்ற உய்குர் தொடர்பான பிரச்சினைகளில் சீனாவை ஆதரிக்கவும், இந்த இரண்டு பிரச்சினைகளையும் ஒரே சீன கொள்கையுடன் இணைக்கவும் இலங்கையின் புதிய அரசாங்கம் இணக்கம் வெளியிட்டுள்ளது.
15 வயதில் இருந்தே அரசு தலைவராக இருந்த பௌத்த மத ஆன்மீக தலைவரான தலாய் லாமாவின் தாயகமான ஜிசாங் அல்லது திபெத் 1951ஆம் ஆண்டு சீனாவால் இணைக்கப்பட்ட போது அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். இதனையடுத்து 1965ஆம் ஆண்டில் ஜிசாங் என்ற திபெத் ஒரு தன்னாட்சி பகுதியாகவும் சீன மக்கள் குடியரசின் மாகாண அளவிலான பிரிவாகவும் மாற்றப்பட்டது. இந்த நிலையில் திபெத் பிரச்சினையை ஒரே சீன கொள்கையுடன் இணைக்கும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டு அறிக்கையின் இலங்கையின் நிலைப்பாட்டை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் உறுதிப்படுத்தினார். திபெத் சீனாவின் ஆட்சேபனைகள் காரணமாக கண்டியின் புனித தந்தம் மற்றும் அனுராதபுரத்தின் ஸ்ரீமகாபோதி ஆகியவற்றை வழிபட தலாய் லாமா விடுத்த வேண்டுகோளை இலங்கை அரசாங்கங்கள் நிராகரித்தன. ஆனால் திபெத்தின் அரசியல் நிலை குறித்து இலங்கையின் முன்னைய அரசாங்கங்கள் அமைதியாகவும் உறுதியற்றதாகவும் இருந்தன. சீனாவுக்கு எதிரான மேற்கத்திய சக்திகளின் ஆதரவை பெற்ற தலாய் லாமாவுக்கு திபெத்தின் விடுதலைக்கான அவரது அகிம்சை போராட்டத்துக்காக 1989இல் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வாரம் பீஜிங்கில் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இடையே நடந்த உச்சி மாநாடு அளவிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் முக்கிய நலன்கள் மற்றும் முக்கிய கவலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளில் பரஸ்பர ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தினர். இலங்கை சீனாவின் ஒரே சீன கொள்கையை ஆதரிக்கிறது மற்றும் தாய்வான் சுதந்திரத்தை எதிர்க்கிறது. ஜிசாங் மற்றும் ஜின்ஜியாங் தொடர்பான பிரச்சினைகளில் இலங்கை சீனாவை உறுதியாக ஆதரிக்கின்றது என அந்த அறிக்கையில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை 2023ஆம் ஆண்டு சமர்ப்பித்த வேட்பாளர்கள் கட்சிக்கு எதிராக செயற்பட்டிருப்பின் அவர்களின் பெயர்கள் நீக்கப்பட வேண்டும் என தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டில் பலரும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் சமர்ப்பித்தனர். எனினும் வேட்புமனுக்களை சமர்ப்பித்தவர்கள் இந்த 2 வருடங்களில் கட்சிக்கு எதிராக செயற்பட்டிருக்கலாம் அல்லது சிலர் இறந்திருக்கலாம், மேலும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கலாம். அவ்வாறு இருப்பின் அவர்களின் பெயர்கள் பிரதியீடு செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு பதிலாக இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என சுமந்திரன் இதன்போது தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம் அமெரிக்காவுக்கானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்வார் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் பிராந்தியத்தின் பலம் பொருந்திய நாடுகளான இந்தியா மற்றும் சீனாவுக்கு விஜயம் செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகின் அனைத்து நாடுகளுடனும் பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளும் நோக்கில் இந்த விஜயங்களை ஜனாதிபதி மேற்கொள்வார்கள் என KD Lalkantha குறிப்பிட்டுள்ளார்.
ஆசிரியர்களின் இடமாற்றத்தில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிடின் தொடர்ச்சியான போராட்டத்தினை நடாத்த இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் தயாராகி வருவதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஸ்ரீகந்தநேசன் புயல்நேசன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாம்பழ சந்தியில் உள்ள அலுவலகம் ஒன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் அண்ணளவாக 17,500 ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இவற்றுள் 80% மாணவர்கள் பெண் ஆசிரியர்கள். இவர்கள் மடு, முல்லைத்தீவு, துணுக்காய், வவுனியா வடக்கு, தெற்கு போன்ற அதிகஷ்ட பிரதேசங்களில் மிகவும் இன்னல்களை சந்திக்கின்றனர். இவர்கள் ஒரு தசாப்தத்துக்கு மேலாக வெளி மாவட்டத்தில் வேலை செய்கின்ற போதும் வாழ்வியல் ரீதியான பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றனர். இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒன்று தற்போது நாட்டில் சனத்தொகை பற்றாக்குறை. இந்த விடயத்தில் இடமாற்ற பிரச்சினையும் செல்வாக்கு செலுத்துகிறது. தற்போது இருக்கின்ற அரசாங்கம் அரசியல் ரீதியான நியமனத்தை வழங்குவதை இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு வரலாற்றில் பேசப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களின் இடமாற்றத்தை பெற்றுக் கொடுத்தோம். இன்றிலிருந்து 14 நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முறையான நடவடிக்கை எடுக்காவிடின் 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களாகிய நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு சுகயீன விடுமுறை போராட்டத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அலுவலகத்துக்கு முன்னால் முன்னெடுப்பதோடு யாழ்ப்பாண நகரில் ஒரு வீதி ஊர்வலத்தையும் நடாத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
பொருட்களின் விலையை கட்டுப்படுத்தவும் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கவும் நாடு முழுவதும் சதச சில்லறை விற்பனை நிலையங்களை 1000ஆக விரிவுபடுத்தும் திட்டத்தை வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க அறிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் புதுப்பிக்கப்பட்ட சதோச விற்பனை நிலையத்தை மீண்டும் திறந்து வைக்கும் நிகழ்வில் அமைச்சர் இந்த தகவலை இன்று வெளியிட்டுள்ளார். கடந்த 3 மாதங்களில் அரசாங்கம் பொருட்களின் விலையை 17 வீதமாக குறைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் 1000 விற்பனை நிலையங்களாக விரிவுபடுத்தும் இலக்குடன் 2025ஆம் ஆண்டில் 150க்கும் மேற்பட்ட புதிய சதோச விற்பனை நிலையங்களை திறக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த 3 மாதங்களில் பொதுமக்களுக்கு மலிவு விலையில் பொருட்களை வழங்குவதை உறுதி செய்து 40 அத்தியாவசிய பொருட்களின் விலையை 8 வீதத்தால் குறைத்துள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் தமிழ் விடுதலை போராட்டத்திற்காக உண்ணாவிரத போராட்டத்தில் தனது உயிரை தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனுக்காக மேற்கொள்ளப்பட்ட நினைவூர்தி பயணம் தொடர்பில் வாக்குமூலம் பெற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் சட்டத்தரணி நடராஜ் காண்டீபன் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
2023 தியாகதீபம் திலீபனின் 36வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்ட ஊர்தி திருகோணமலை கிழக்கில் சிங்கள குண்டர்கள் குழுவால் தாக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் சட்டத்தரணி நடராஜ் காண்டீபன் ஆகியோரும் இந்த தாக்குதலில் காயமடைந்தனர். இதேவேளை தியாகதீபம் திலீபனின் திருவுருவப்படத்தை தாக்கி சேதப்படுத்திய காட்சிகளும் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய காட்சிகளும் ஊடகங்களில் காணொலியாக வெளியானது. இந்த நிலையில் ஜனவரி 16, 2025 அன்று பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு வெள்ளவத்தை காவல் நிலையத்துக்கு ஜனவரி 21, 2025 அன்று காலை 9 மணிக்கு திலீபன் நினைவூர்தி தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவது அவசியம் என தெரிவித்துள்ளது. மேற்படி போலீஸ் பிரிவில் வசிக்கும் நடராஜ் காண்டீபன் கொழும்பு 1 பழைய காவல் தலைமையக கட்டிடத்துக்குள் அமைந்துள்ள பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையில் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என இலங்கை நீதியமைச்சர் கருத்து தெரிவித்துள்ளார் என்றால் அவர் எந்தளவு சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு அடிபணிந்திருக்கின்றார் என்பதை புரியக்கூடியதாக உள்ளது என செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
பொங்கு தமிழ் பற்றி கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள் இருக்கும் எந்தவொரு நபராக இருந்தாலும் அவர்கள் இந்த பேரினவாதத்துக்கு அடிபணிந்துதான் இந்த பதவிகளில் இருக்க முடியும் என்பதை நீதியமைச்சரின் கருத்து வெளிப்படுத்துகிறது. எனவே எங்களுடைய மக்கள் தமிழ் லட்சியத்துக்காக போராடும் தரப்புகளை பலப்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடொன்றின் நிலைபேறான எதிர்காலத்தினை உறுதிப்படுத்தாத சீனாவின் முதலீடுகள் அந்நாட்டின் கடன் சுமையை அதிகரிக்கும் என்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்த இந்திய உயர்ஸ்தானிகர் தலைமையிலான குழுவினர் தனியார் விடுதியொன்றில் ராப்பூசணத்துடன் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பில் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், பவனந்தராஜா, ரஜீவன் ஆகியோரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் பங்கேற்றனர். அத்துடன் யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியும் மற்றும் தூதரக அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் திருகோணமலையில் இடம்பெறும் மத்திய குழு கூட்டத்தில் பங்கு பெற்ற வேண்டியிருந்தமையால் சந்திப்புக்கு சமூகம் அளிக்கவில்லை. ராப்போசனத்துடன் சந்திப்பு ஆரம்பமாகிய நிலையில் சொற்ப நேரத்தில் அமைச்சர் சந்திரசேகர் அங்கிருந்து வெளியேறினார். இந்த நிலையில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். முதலில் இந்தியா போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்தை மீள கட்டியெழுப்பதில் கொண்டிருக்கின்ற கரிசனையை வெளிப்படுத்தியதோடு தமது நலத்திட்டங்கள் மற்றும் முதலீட்டு திட்டங்களின் நோக்கங்களை பிரஸ்தாபித்தார். இதன்போது போரால் பாதிக்கப்பட்ட மக்களினதும் பிரதேசங்களினதும் உட்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் வாழ்க்கை தர மேம்பாடுகளில் இந்தியா கரிசனை கொண்டிருப்பதாக கூறினார். அத்துடன் எதிர்காலத்தில் வடக்கில் பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இந்தியா எதிர்பார்த்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவை பொறுத்தவரை பிரதேசத்தின் அல்லது நாட்டின் எதிர்காலத்தினை அடிப்படையாக கொண்டு நிலைபேறான அபிவிருத்தியை அடைவதை இலக்காக வைத்தே தமது முதலீடுகளாக இருந்தாலும் சரி, நன்கொடைகளாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த செயற்பாடுகளும் அமைகின்றது என குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவை போன்றே அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் அவை கொண்டிருக்கின்ற இருதரப்பு உறவுகளின் அடிப்படையில் எந்தவொரு நாட்டிலும் முதலீடுகள் மற்றும் நன்கொடைகள் வழங்கும் போது ஆழமான கரிசனை கொள்கின்றது என தெரிவித்துள்ளார். ஆனால் சீனாவை பொறுத்தவரை அவர்களின் முதலீட்டு திட்டங்கள் விரைவாக முன்னெடுக்கப்படுவதோடு அவை நிலைபேறான இலக்குகளை பெரிதாக மையப்படுத்தியதில்லை. ஆகவே அந்த நாட்டின் நிலைபேறற்ற முதலீடுகள் எந்தவொரு நாட்டையும் அதீதமான கடன் சுமைக்குள்ளேயே கொண்டு செல்லும் என அவர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து இலங்கைக்கான சீன தூதுவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களித்தமையை வரவேற்கின்றேன் என கூறியமை தொடர்பிலும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். ராஜதந்திர வரமுறைகளின் அடிப்படையில் எந்தவொரு நாட்டின் ராஜதந்திரியும் மக்களால் வழங்கப்பட்ட ஆணை தொடர்பில் கருத்துக்களை வெளியிட முடியாது. அவ்வாறு வெளியிடுவதானது தான் ராஜதந்திர சேவையை ஆற்றும் நாட்டின் உள்ளக விவகாரங்களில் தலையீடு செய்வதாகவே அமையும். ஆகவே அவரது பிரதிபலிப்புகள் தவறானவை என சுட்டிக்காட்டியுள்ளார்.
தூய இலங்கை தேசிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பெரும்போக பருவத்தின் நெல் அறுவடையை கொள்முதல் செய்வதற்கான திட்டத்தை அரசாங்கம் செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதுடன் நெல் கொள்முதல் செய்த பிறகு நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான 209 நெல் களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான நெல் களஞ்சிய சாலைகள் மற்றும் சுற்றியுள்ள நிலம் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதால் அவற்றை பயன்படுத்த ஏற்றதாக மாற்றவும் சிறிய பழுதுபார்ப்புகளை மேற்கொள்ளவும் அவற்றை சுத்தம் செய்ய வேண்டியுள்ளதுடன் தேசிய நலனுக்காக பாதுகாப்பு படையினர் ஆதரவு வழங்கும் வகையில் பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தல்களின்படி இலங்கை இராணுவ தளபதியான Lieutenant general Lasantha Rodrigo RSP CDF NDU PSC ஜிஜியின் அறிவுறுத்தல்கள் மற்றும் வழிகாட்டுதல்களின் கீழ் 2025 ஜனவரி 18 முதல் 2025 ஜனவரி 27 வரை அனைத்து பாதுகாப்பு படை தலைமையகங்களாலும் நாடு முழுவதும் நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தம் செய்யும் திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளதுடன் ஒரு தொடக்கமாக நேற்று இலங்கை இராணுவ படையினர் பல பகுதிகளில் நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தம் செய்தல் மற்றும் பழுது பார்ப்பதில் பங்களித்தனர்.
எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகளை ஆட்சியாளர்கள் விடுவிக்காது விட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய வகையில் ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam தெரிவித்துள்ளார்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் நெல்லியடி பொதுசந்தை முன்பாக நேற்று முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து போராட்டத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய நீதியமைச்சர் அரசியல் கைதிகளின் எவரும் இல்லை என்ற கருத்து மிகவும் மோசமானது. தமிழ் அரசியல் கைதிகளில் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு ஜனாதிபதியால் பொதுமன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். தண்டனை விதிக்கப்படாதவர்களை வழக்குகளிலிருந்து விடுதலை செய்ய முடியும். எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். தமிழ் அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் இணைந்து வடக்கு கிழக்கு முழுவதும் சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் கையெழுத்து போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காவிட்டால் பரந்துபட்ட போராட்டத்துக்கான அறைகூவலை நான் விடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் கையெழுத்து போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காவிட்டால் பரந்துபட்ட போராட்டம் இடம்பெறும் என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.